வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆழ்கடலில் ஒரு மிகப்பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்காக தூண்டில போட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம படகு சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன்கள் கூட்டம் வந்துச்சு. அந்த மீன்கள் கூட்டத்து கூடவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்த கடல் பறவைகளும் வந்து மாட்டிக்கிச்சு பாருங்கள்.
கிட்டே போடா, உள்ள போயிடும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டை சுற்றி இருக்க எந்த எல்லா மீன்களையும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு இந்த கடல் பறவைகள்லாம் வந்திருக்கு.
கிட்ட போடு.
இந்த பறவையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் இருக்குங்க. இப்போது நம்மகிட்ட ஒரு பிளாக் கலர் இருக்கா பறவை இருக்குங்களா, இன்னொரு பறவை பார்த்தீங்கன்னா இதே இனத்தில் ஒயிட் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்கும்.
கிட்டே போட்டா உள்ள போவோம்.
ஆனால் இதுங்க எல்லாமே வந்து ரொம்ப பஞ்சத்தில் வாடிப்பட்டதுன்னு நினச்சேன். நம்ம எதை போட்டாலும் சாப்பிட்றதுங்க. பாருங்கள், நம்மளோட இறை மீன்களை கொஞ்சம் லைட்டாக அந்த மீனை பிடிக்க தூக்கி போடுறோம். இதுங்க பாருங்கள் எப்படி பாஞ்சு பாஞ்சு பிடிச்சி சாப்பிட்றதுன்னு. இந்த பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தண்ணிக்குள்ளே மூழ்கியே போயிட்டு மீனை கடிச்சு தூக்கிட்டு வந்துடும். கொஞ்ச நேரம் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
பயப்படுது.
இந்த பறவைகள் பண்ணுற அட்டகாசத்தை ரொம்ப மோசங்க.
இப்படியாரா டக்குன்னு போனா இது
ஒரு சின்ன குட்டி மீன் கிடச்சா கூட விடவே விடாதுங்க. மொத்தத்தையும் அடிச்சு தள்ளிட்டு அப்படியே வாரி போட்டு போய்கிட்டே இருக்குங்க. அதுபோல் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி இந்த தூண்டில போட்டு நம்ம அந்த மீனை பிடிக்க போனால் அந்த தூண்டில் இருக்க மீனையுமே இந்த பறவை வந்து சாப்பிட்டுன்னா பார்த்துங்களேன், செம்ம கடுப்பு ஏற்றிட்டு இருக்கு.
பாய் போலாம் பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படகு சுற்றி வெறும் பரலா மீன் அதிகபட்சமாக சூழ்ந்துச்சுங்க. உங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் உத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக தெரியுது எல்லாமே அந்த மீன் தான். அப்படியே படகே சூழ்ந்துருச்சு. சரி, நம்மகிட்ட இருக்க தூண்டில பயன்படுத்தி நம்ம அந்த மீனை எப்படியா பிடிக்கணும்னு பார்க்குறோம். பாருங்க நண்பர்களே, நம்ம பிரதரோட தூண்டில் ஒரு மீன் கிடச்சி. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ சைஸ் இருக்க சின்ன சின்ன பரலா மீன். இந்த மீனை பற்றி சொல்லணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இந்த பரலா மீன்களை சாப்பிட்ருக்கீங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க நண்பர்களே, நம்ம தூண்டியில் போடுற ஒவ்வொரு மீனையும் எப்படி குத்தி சாப்பிட வந்துருக்குன்னு பாருங்களேன். இது சுற்றி சுற்றி நம்மளை சுற்றி சுற்றி ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருக்குங்க. நம்ம எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நம்ம துரத்தி விட்டால் கூட அது போகவே போகாது. ஒரு சில நேரங்களில் நம்ம போட்டிருக்க தூண்டில கூட மாட்டிக்கங்க. அது மாட்டிச்சுனாலே ரொம்ப கஷ்டமாயிரும் நமக்கு. அதை தூண்டிலே நம்மளால் எடுக்க முடியாது, அப்படியே ரொம்ப சிரமமாயிடும். இப்போ நம்ம இன்னொரு பிரதர் தூண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பரலா மீன் மாட்டிச்சு பாருங்க. பாருங்க, ரொம்ப செம்ம சைஸில் இந்த மாதிரி போட்டு போட்டு பிடிக்கணும்னா செம்ம ஜாலியாக இருக்கும். மீன் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி எங்களுக்கு. இந்த சீனில் மட்டும் கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5000 மீன் ஈஸியாக பிடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மீனே கிடைக்கல. பாருங்க நண்பர்களே, தொடர்ந்து பிடிச்ச மீன்களை உங்களுக்கு எல்லாத்தையும் நான் தெளிவாக காமிக்கிறேன். அப்படியே போட்டால் அப்படியே தூக்கிடுது, அப்படியே போட்டு தூக்கிடுது. அது மாதிரி தான் இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் இந்த மாதிரி அமையுமான்னு தெரியல. இன்றைக்கி நமக்கு லக் இருந்துச்சு, ஓரளவுக்கு கிடச்சிது.
ரொம்ப அளவு கடந்த மீன்கள் கூட்டம் நம்ம படகு சூழ்ந்துச்சு. அதனால் நம்ம சும்மா தூண்டி போட்ட உடனே வந்து இந்த மீன்லாம் மாட்டுச்சு. பாருங்க நண்பர்களே, இந்த பறவை பார்த்தீங்கன்னா தண்ணியில் மூழ்கி கூட அந்த மீனை சாப்பிடுது பாருங்கள். அவ்வளோ மீன் வெறி பிடிச்சி திரியுதுன்னா பார்த்துக்கோங்களேன். இங்கே எங்கே வச்சுருந்தாலுமே நம்ம படகுல இருக்க மீன்களை ஈஸியாக கொத்தி தின்னுட்டு போயிட்டுனா பார்த்துங்களேன், அவ்வளோ இதுவாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் துரத்துனாலும் சரி போகவே மாட்டுது. இப்போ 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, அப்படியே 5 6ன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம படகே சூழ்ந்துருச்சு பாருங்கள். இது கிட்டத்தட்ட நிறைய பறவைகள் வந்து இப்போ நிறைய பறந்துக்கிட்டே இருக்குங்க. பொதுவாகவே நம்ம நிலத்துல இருக்க பறவைங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து நம்ம மரத்து அடியிலோ இல்லை அது எங்கேயோ தங்கி வாழும். ஆனால் இங்கே இருக்க பறவைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடல் தாங்க அதுக்கு மரம் மாதிரியே. அந்த கடலே உட்காந்துட்டு அந்த கடலில் இருக்க மீனையே சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு கிடக்குங்க பாருங்கள். மற்ற பறவைங்களால் எதுலையுமே இது மாதிரி உட்கார முடியாது. இது சூப்பராக அருமையாக ஜம்முன்னு எப்படி செட்டில் ஆகிட்டு சூப்பராக உட்காந்துருக்குன்னு பாருங்களேன். நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது நம்ம கடலுக்கு வர மீனவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து மிகவும் ஆச்சரியமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து எவ்வளோ ஆச்சரியப்பட்டீங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ ஆட்டம் போட்டு அட்டகாசம் பண்ணுறேன் இந்த பறவைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் கிட்ட நிறைய அடிபட்டு சாவும். அது நிறைய இந்த பாறை மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக துரத்திட்டு வந்து ஒரே வாயாக அப்பிட்டு போயிட்டே இருக்கும். அதிகபட்சமாக வந்து மேற்பரப்பில் மேயக்கூடிய மீன்களுக்கு அதிகபட்சமான இரையே இந்த பறவைங்க மட்டும்தான் ஈஸியாக வேட்டையாடிடும். இருக்கிற எல்லா தூண்டிலையுமே பாராமல் வந்து மீன் கிடச்சிட்டே இருக்குது பாருங்கள். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு 2 ஹவருக்கு அதே மாதிரி கிடச்சிருந்துச்சுன்னா நம்ம எங்கேயோ போயிடலாம். பட் அந்த மாதிரிலாம் மீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இது வரைக்குமே பரவாயில்ல, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல மீன்களே கிடச்சிருக்கு. ஆனால் அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த பறவைங்க கூட்டம் தான் தாங்க முடியல. கொஞ்சம் நேரம் கூட தள்ளியே போக மாட்டுது. மொத்த மீனையும் காலி பண்ணிட்டு தான் போகும்னு நினைக்கிறேன். நாங்களும் எவ்வளோ விரட்டி விரட்டி தான் பார்க்குறமாங்காட்டியும் ஒன்றுமே வேலைக்காகவே இல்லை. அது பாட்டுக்கு நம்ம போடுற தூண்டியில் இருக்க மீனை வந்து கொத்தி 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 நாஸ்தி பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே.
கிட்ட தான் போய் போனேன்.
Mana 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 mana. Bye.
பாருங்க நண்பர்களே, தொடர்ந்து போட்டு தூண்டில்ல நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் மீன் மாட்டிக்கிட்டே இருக்குது. இந்த மீன் தாங்க நம்ம இங்கிலீஷில் மாஹி மாஹி ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய சைஸாக வரும்போது ரொம்ப ரொம்ப க்ரீன் கலரில் பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மீன் வந்து நம்ம தமிழில் வந்து பர்லா மீன்னு சொல்லுவோம். இந்த பர்லா மீன்லாம் யாரெல்லாம் ருசித்து சாப்பிட்ருக்கீங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் கடலை பற்றியோ இல்லை கடல் மீன்களை பற்றியோ ஏதாச்சும் சின்ன தகவல் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே ஒரு புதிய வீடியோ தயார் பண்ணி போடுறேன். நம்ம போடுற வீடியோவில் ஏதாச்சும் உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா அதையுமே கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.